இன்னைக்கு இந்தியா முழுவதுமான ட்ரெண்டிங் நியூஸ் மெஸ்ஸி இந்தியா வந்திருக்காரு அப்படிங்கிறது தான். அர்ஜென்டினாவுல உள்ள மெஸ்ஸிக்கு இங்க கொல்கத்தால எழுபது அடியில சிலை திறக்கிறாங்க. இந்தியா வந்திருக்க மெஸ்ஸி கூட போட்டோ எடுக்க மட்டும் பத்து லட்சம் ரூபாய் கட்டணமா அறிவிச்சிருக்காங்க. ஒரு நாடே இவர் பயங்கரமா வரவேற்க காரணம் என்ன? இவருக்கு உள்ள இந்த குறையால இவர் படாத அவமானமே இல்லைன்னு சொல்லலாம். இருந்தும் இவ்வளவு புகழோட இருக்கக்கூடிய மெஸ்ஸி வெற்றிக்கு காரணம் ஒரு பொண்ணுன்னு சொன்னா நம்ப முடியுதா? நூறு நாள் நூறு வீடியோ சேலஞ்சில இன்னைக்கு date twelve. Welcome to the series of அர்ஜென்டினாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஃபேக்டரியில வேலை பார்க்குற அப்பாவுக்கும் கிளீனிங் வேலை பார்க்குற அம்மாவுக்கும் பிறந்தவர் தான் லியோனல் மெஸ்ஸி.
இது எப்படி இருக்கு?
சின்ன வயசுல இவர் மத்த பசங்க மாதிரி இல்லாம உடம்புல வளர்ச்சி ஹார்மோன் கம்மியா இருக்கிறதால கொஞ்சம் உயரம் கம்மியாவே இருப்பாராம். இதனால கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட பூச்சி மாதிரி இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்களாம். இப்படி சின்ன வயசுல இருந்தே உயரம் இல்லாததுனால பல அவமானங்களை சந்திச்ச மெஸ்ஸிக்கு ஃபுட்பால் அப்படின்னா உயிர். மெஸ்ஸிக்கும் மெஸ்ஸி குடும்பத்துக்கும் பணம் இல்ல, பேரு இல்ல, யாரு ஆதரவும் இல்ல. ஆனா இந்த பந்தை பார்த்தா மட்டும் உலகமே மறக்கிற அளவுக்கு ஒரு ஆசை. ஒரு நாள் மெஸ்ஸி அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ஃபுட்பால் பிடிச்சிருக்கு, நான் ஒரு டீம்ல சேர போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா, நீயே பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்க, உன்னை யாராவது கீழே தள்ளி விட்டு உனக்கு அடிபட்டுடுச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு திட்டுறாங்க. தூரத்துல இருந்து ஒரு குரல், அவன் விளையாடட்டும், சின்ன பையன் ஆசைப்படுறான் அப்படின்னு ஒலிக்குது. திரும்பி பார்த்தா அவங்க பாட்டி. அந்த நாட்டுல மரடோனா அப்படின்னு மிகப்பெரிய கால்பந்து ஜாம்பவான் இருந்த காலகட்டத்திலேயே நீ தாண்டா இந்த உலகத்தோட தலை சிறந்த கால்பந்து வீரன் அப்படின்னு மெஸ்ஸிக்கு பதிய வச்சதே அவங்க பாட்டி தான். மெஸ்ஸிக்கு அவங்க அம்மா அப்பாவை விட அவங்க பாட்டியை தான் ரொம்ப பிடிக்குமா. அப்படி சின்ன சின்ன டீம்ல விளையாடும் போதே மெஸ்ஸி அப்படிங்கிற பேர் உள்ளூர் டீம்ல பயங்கரமா பிரபலம் அடையுது. அண்டர் நைன்டீன்குள்ள ஐநூறு கோல் அடிச்ச வீரர் அப்படிங்கிற மிகப்பெரிய சாதனையை படைக்கிறாரு மெஸ்ஸி. ஒரு நாள் பார்சிலோனா அப்படிங்கிற கிளப்ல இருந்து மெஸ்ஸிக்கு அழைப்பு வருது. இந்த கிளப்போட வேலை என்னன்னா, சின்ன வயசுலயே நல்லா விளையாடுற டேலண்ட்ஸை கண்டுபிடிச்சு அவங்கள இன்னும் நல்லா ட்ரெயின் பண்ணி இன்னும் நல்லா விளையாட வைக்கிறது தான். அப்படி மெஸ்ஸியை பார்சிலோனா டீம் கூப்பிட்டதும் அவங்க அப்பா கையில இருந்த கொஞ்ச நஞ்ச காசையும் எடுத்துக்கிட்டு மெஸ்ஸியை கூப்பிட்டுக்கிட்டு அர்ஜென்டினாவில இருந்து ஸ்பெயின் போறாங்க. செலெக்ஷன்ல எல்லாம் ஓகே தான், ஆனா பையன் பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன பையன் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த டீமோட மேனேஜர் வந்து மெஸ்ஸியோட திறமையை பார்த்துட்டு பக்கத்துல இருந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து நாங்க மெஸ்ஸியை செலக்ட் பண்றோம் அப்படின்னு எழுதி தராரு. இப்படித்தான் மெஸ்ஸியோட ஃபுட்பால் கரியர் தொடங்குனது. அதுக்கப்புறம் நடந்ததுதான் உலகத்துக்கே தெரியுமே. யார உயரம் இல்லை அப்படின்னு கிண்டல் பண்ணாங்களோ அவர் தான் இன்னைக்கு அர்ஜென்டினாவுக்கு உலக கோப்பை வாங்கி தந்து யாருமே தொட முடியாத உயரத்துல இருக்காரு. குடும்பத்தோட கூலா அமைதியா இருக்கக்கூடிய மெஸ்ஸி கிரவுண்ட்ல இறங்குனா அவரோட கால் அசைவுகளை யாராலையுமே கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் இந்த சாதனை நாயகனை உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் பயங்கரமா கொண்டாடுறாங்க. மெஸ்ஸியை பத்தி உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்போதான் நாங்க தினம் தினம் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை வந்து சேரும்.